குரு ராகு இரண்டுமே கொஞ்சம் கோரத்தாண்டவம் ஆடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு பார்க்கும்பொழுது செவ்வாய் சனியும் சேராமல் இருக்கும்பொழுது அது தப்பிச்சிடும். 11ஆம் இடம் லாபம் விரயமாகும், மூத்த சகோதரர்களிட பிரச்சனையாகும். 7க்கு 5 உங்கள் மேலே விருப்பம் கொண்டவரே உங்கள் மேலே ஆப்போசிட்டாக மாறிடுவார். கன்னி லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி சூரியன் கும்பத்தில் சூரியன் கிராஸ் பண்ணும்பொழுது வெளிநாடு சம்மந்தப்பட்ட முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சுக்குநூறாக உடையும். சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் கேது போகிறாரு, கேது ப்ளஸ் செவ்வாய் காம்பினேஷன் ஆகிடும்.
ம்.
அவங்களுக்கு செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி இருந்தால் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். செவ்வாயோடைய அந்தரம் சூட்சமாக இருந்தால் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். இல்லைன்னா செவ்வாயோடைய பங்கு அதிகமாக வேலை செய்யாது. இருந்தாலும் செவ்வாய் மேலே கேது போகும்போது நிலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கை வேணும்.
நீலம்.
விற்பது வாங்குவது இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
டிவைன் நோட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே எங்களுக்கு எங்களுடைய நேயர்கள் ரொம்பவே முக்கியம். அதனால தான் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமா இன்றைக்கு உங்களுடைய கேள்விகளோட நான் தயாரா இருக்கேன். விளக்கங்கள் தரதுக்காக இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் Sambath Subramani அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நிறைய கேள்விகள் இருக்கு. ஒரு சில கேள்விகளுக்காவது இன்னைக்கு நம்ம வந்து பதில் கொடுக்கலாம். குறிப்பா வந்து நம்ம என்ன வீடியோனா, கும்பராசிக்கு தொழில் அடிச்சு நொறுக்க போகுதுன்னு சொன்ன வீடியோல இருந்து கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். இதுல வந்து குரு பார்வை ராசிக்கு ராகுக்கு இருக்கு, இதற்கு பலன் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க.
இப்போது குரு ராக பார்க்குறார். அதாவது வந்து குரு பெயர்ச்சி மிதுனத்தில் குரு போயிடுறாரு, கும்பத்தில் ராகு வராரு.
ம்.
குருவும் ராகுவும் பார்த்துக்கிறாங்களே, இதுக்கு பலன் இருக்கான்னா குரு ராகு சேர்க்கை கொஞ்சம் ரிஸ்க்கு.
ம்.
குரு ராகுவை பார்க்குறார், ராகுக்கு திரிகோணத்தில் குரு இருக்கார். இது கொஞ்சம் ரிஸ்கான ஒரு உலக நாடுகளுக்கு நன்மை கிடையாது.
ஓகே.
உலக நாடுகளுக்கு நன்மை கிடையாது. 3 ரயில்கள் விபத்தாச்சு இல்லை நார்த்தில், அப்போ வந்து குரு ராகு சேர்க்கை இருந்தது.
ஆமா. ம் ம் ம். ஓகே.
குரு ராகு சேர்க்கை, செவ்வாய் ராகு சேர்க்கை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலக நாடுகளுக்கு நன்மை தராது.
ம்.
குரு நல்லவர் தானே, பார்க்குற இடத்த சிறப்பு செய்வார்னா குரு ராகு இரண்டுமே கொஞ்சம் கோரத்தாண்டவம் ஆடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும்.
இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு பார்க்கும்பொழுது செவ்வாய் சனியும் சேராமல் இருக்கும் பொழுது அது தப்பிச்சிடும். செவ்வாய் சனி சேர்ந்து குரு ராகு இருந்தால் அது பெரிய ஆபத்தை கொடுத்துவிடும்.
ஓகே. இப்போ அவங்களுக்கான பதில் அதுதான். ஸோ குரு அமைப்பு இருக்கும்போது, குரு ராகு பார்வை இருக்கும்போது இது நடக்கும்.
ம் ம் உலக நாடுகளுக்கு நன்மை அல்ல.
நன்மை இல்லை. நம்மளுடைய ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது பெரிய பிரச்சனை கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார், கும்பத்தில் வந்து புதன் சூரியன் இரண்டும் இருந்தால் என்ன பரிகாரம்? ராகு திசையில் குரு புத்தி நடக்கிறது. ப்ளீஸ் பதில் சொல்லுங்க.
ராகு தசையில் குரு புத்தி நடக்குது.
ம்.
அப்போ குருவை தான் அவங்க கேள்வியை கேட்கணும். கும்பத்தில் வந்து சூரியன் புதன்னா இப்போ கோச்சாரத்தில் ராகு வந்து வரப்போகிறாரு கும்பத்துக்கு. அப்போ சூரியனை கிராஸ் பண்ண போகிறாரு. சூரியனை கிராஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் ராகு சூரியனுக்கு எப்பவுமே ஆகாது.
ம்.
தலைமையில் பிரச்சனை, தலையில் பிரச்சனை,
ஓகே.
எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். ராகு சூரியனை கிராஸ் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசாங்க ரீதியான சிக்கல்களை ஒருவர் சந்திப்பார். டாக்குமெண்ட் ரிலேட்டடான இஷ்யூஸை சந்திப்பார். சற்று எச்சரிக்கை வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் மிக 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 கவனம் வேண்டும்.
ஓகே.
சரிங்களா?
அதுலேயே புதனும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
புதன்னா டாக்குமெண்ட்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கையெழுத்து போட்டு இல்லை கிரெடிட் கார்டு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், மாட்டிக்கக்கூடாது.
ஓகே. இது இவருக்கான பதிவு இல்லை. யாரெல்லாம் கும்பத்துல வந்து சூரியன் புதன் இருக்காங்களோ.
கும்பத்தில் சூரியன் புதன் யாராக இருந்தாலும் கிரெடிட் கார்டு விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ராகு கிராஸ் பண்ண போகிறாரு.
அடுத்த கேள்வி வந்து இதே கும்பத்தை வச்சுதான். ஏன்னா நம்ம கும்பராசியில ராகு கிராஸ் பண்றாருன்றத பத்தி சொல்லியிருந்தோன்றதுனால அதே கும்பத்துல சந்திரனும் கேதுவும் சேர்ந்து இருக்காங்க.
ஆமாம், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். சந்திரன் கேது, சந்திரனை வந்து ராகு கிராஸ் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் ஏமாந்து போயிடுவாங்க.
ம்.
நீ ஏமாறதாண்டா போகிற அப்படின்னு ஒருத்தனை கூட்டி நம்ம சொல்கிறோம். கும்பராசிக்காரனை சொல்லியும் ஏமாறுவான்.
ம்.
எவ்வளோ பெரிய ஏமாற்றம் பாருங்க. அது மாயை இல்லை. ராகுன்றலே ஒரு நிழல் கிரகம் மாயை. அது போய் அந்த சந்திரன் என்பது மனசு. அதை கிராஸ் பண்ணும்போது அவன் மாயையில் சிக்கி நிச்சயமாக ஏமாந்துருவான். நல்லது கெட்டது உண்மை பொய் எதுவும் தெரியாது ஏமாந்துருவான்.
ஆனா கேதுவையும் சேர்த்து கிராஸ் பண்றாரு.
கேதுவும் சேர்த்து கிராஸ் பண்ணும்போது இன்னும் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும்.
ம். ஏற்கனவே அதே கும்பத்துல சந்திரன் இருக்குது.
நம்ம வக்ர கிரகம் வக்ர கிரகத்தை கிராஸ் பண்ணும்போது தாக்கங்கள் அதிகமாக இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த இடத்துல கும்பத்துல வந்து இவருக்கு கேதுவை ராகு கிராஸ் பண்றாருன்னா கட்டாயமா இவருக்கு வந்து சிம்மத்துல ராகு இருக்கு.
ராகு இருப்பார், ராகு இருப்பார்.
அங்க கேது கிராஸ் பண்ணும்.
அங்கே கேது கிராஸ் பண்ணும்.
இன்னும்
கேது ராகு கிராஸ் பண்ணும், கேதுவை ராகு கிராஸ் பண்ணும்.
எவ்வளவு முன்னெச்சரிக்கையா இருக்கிறது?
இது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வக்ரகிரகங்களை ஆப்போசிட் ஆப்போசிட் வக்ரகிரகங்களை கிராஸ் பண்ணும்போது மிக எச்சரிக்கையாக வேணும். அதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்.
ம்.
கும்பம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் அதுதான்.
இப்போ கும்ப ராசிக்கு மட்டும் இதை நம்ம எடுத்துடலாமா? இல்ல நம்மளுடைய சுய ஜாதகத்துல கும்பத்துல இந்த கிரகங்கள் இருக்கும்போது
கும்பத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் சார்ந்த காரதத்துவம் பாவங்கள் அடிவாங்கும்.
கும்பத்துல.
ராகு தசை நடக்கும்போதோ
எந்த தசை எந்த புத்தி நடத்தினா அந்த கிரகத்தோடைய ஆதிபத்தியம் அடி வாங்கும்.
ஓகே.
உதாரணம், கும்பத்தில் சூரியன் விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி சூரியன்.
ம்.
ராகு கிராஸ் பண்ணுறாரு, தொழில் அடிப்பார், தொழிலுக்காக வெளிநாடு அனுப்புவார், இல்லை இருக்கிற தொழிலை விட்டு ரிசைன் பண்ணிட்டு வேறு கம்பெனிக்கு அனுப்புவார்.
ஓகே.
துலா லக்னம், அதே சூரியன் கும்பத்தில், சரிங்களா? 11ஆம் இடம் லாபம் விரயமாகும், மூத்த சகோதரர்கள்ட்ட பிரச்சனையாகும். 7க்கு 5 உங்கள் மேலே விருப்பம் கொண்டவரே உங்கள் மேலே ஆப்போசிட்டாக மாறிடுவார். கன்னி லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி சூரியன் கும்பத்தில் சூரியன் கிராஸ் பண்ணும்பொழுது வெளிநாடு சம்மந்தப்பட்ட முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சுக்குநூறாக உடையும்.
ம்.
இப்படி லக்னத்தை பேஸ் பண்ணி கும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஏதோ அதோடைய ஆதிபத்தியம் அடி வாங்கும்,
ஓகே. ஸோ கும்பராசி.
அதோடைய காரகத்துவம் அடி வாங்கும்.
அடுத்து வந்து அண்ணா தனுசு ராசிக்கு பூராட நட்சத்திரத்துக்கு போடுங்க, நாங்களும் வாழவே வழி இல்லாம போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
பூராட நட்சத்திரத்துக்கு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போட்டுடலாம். கேட்டிருக்காங்க, அது செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. கொஞ்சம் காலதாமதமாகலாம், ஆனால் நிச்சயமாக செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும்.
அடுத்த கேள்வி வந்து ஐயா, கேது சிம்மத்துக்கு போகும்போது சூரியன் சிம்மத்தில் இருந்தால் என்ன பரிகாரம்?
ம் ஆ
அதை நீங்க சொல்லுங்களேன் கொஞ்சம். ஆனா நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, இதுக்கும் கொஞ்சம் பதில் சொல்ல முடியுமா?
மொட்டை அடிச்சிருங்க. எதனா ஒரு கோவிலில் மொட்டை அடிச்சிருங்க.
இப்போ ஆண்களா இருந்தா நீங்க சொல்றது ஓகே, பெண்களா இருந்தா?
பெண்களாக இருந்தால் இப்போ வந்து ஏற்கனவே மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டி அது நடக்காத, அதை பண்ண முடியாமல், அதை செய்யாமல் விட்ட பெண்களாக இருந்தால் மொட்டை அடிச்சிடலாம், சரிங்களா?
ஓகே.
இல்லை என்றால் நல்ல அந்த ரொட்டி இருக்குல்ல, கோதுமை ரொட்டி, கோதுமையில் நல்ல குவாலிட்டியாக ரொட்டியை செஞ்சு நல்லா சாலையோரம் இருக்கக்கூடிய வழிப்போக்கர்களுக்கோ இல்லைன்னா அந்த கால்நடை சார்ந்த இந்த கால்நடை பராமரிப்பு செய்கிறவங்க, இல்லைன்னா வந்து பாத யாத்திரை போகிறவங்களுக்கு கோதுமை ரொட்டியை தானம் செய்வது ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும், நிச்சயமாக ஏற்படுத்தும்.
ம். ஓகே.
குதிரைக்கு கொள்ளு வாங்கி தானம் பண்ண சொல்லுங்கள், அவரது ஒரு சேஞ்சஸை கொடுக்கும்.
ம். சிம்மத்துல சூரியன் இருந்தா.
சரி, அது உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் வேணும். தந்தை கிட்ட இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் அதிகமாகும். தந்தை இருந்தால் தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கை. மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய தந்தையாக இருந்தால் ரொம்ப எச்சரிக்கை வேண்டும். மருத்துவத்தில் கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. ஒரு மாத்திரை தானே அப்புறம் போட்டுக்கலாம் அப்படி இருக்கக்கூடாது.
ஓகே, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது கட்டாயம்.
ஆமாம். ஆமாம்.
சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் ஏதாவது கோவிலுக்கு போகலாமா?
சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் கேது போகிறாரு, கேது ப்ளஸ் செவ்வாய் காம்பினேஷன் ஆகிடும்.
ம்.
அவங்களுக்கு செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி இருந்தால் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். செவ்வாயோடைய அந்தரம் சூட்சமாக இருந்தால் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். இல்லைன்னா செவ்வாயோடைய பங்கு அதிகமாக வேலை செய்யாது. இருந்தாலும் செவ்வாய் மேலே கேது போகும்போது நிலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும்.
நீலம்.
விற்பது, வாங்குவது இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
நிச்சயமா கோயில் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கான கோயில் வந்து திருச்செந்தூர் முருகன்.
திருச்செந்தூர் என்னென்னா சென்னையில் ரெட் ஹில்ஸில் ஒரு முருகன் இருக்கார். அவர் முழுக்க முழுக்க கேது செவ்வாய்க்கு உரிய கடவுள். ரெட் ஹில்ஸில் இருக்கக்கூடிய முருகனை வணங்குவது மிகப்பெரிய சிறப்பு ஏற்படுத்தும்.
ரெட் ஹில்ஸ்ல இருக்கக்கூடிய முருகன் கோயில் அப்படின்னு சொன்னாலே செவ்வாய்க்கும் கேதுக்குமான அழகான ஒரு பரிகார ஸ்தலம்.
ஆமாம்,
ரொம்ப அற்புதமான விளக்கங்கள். ஒரு சில கேள்விகளாக இருந்தாலும் அவங்களுடைய கேள்விகளுக்கான விளக்கங்களும் அவங்களுக்கான தெளிவுகளும் நிச்சயமா கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி நம்மளுடைய நேயர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய கமெண்ட்ஸை நம்மளுடைய கேள்விகளை கமெண்ட் செக்ஷன்ல வந்து பதிவிடுங்க. பதிவிடும்போது ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பதிவிடுறேன்ட்டு ஒரு சில விஷயங்கள் மட்டும் கும்பராசிக்கு என்ன பலன், தனுசு ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்காம உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை தற்போது நடந்துகிட்டு இருக்கு, அதற்கான தீர்வுகளை தேட முடியுமா, அதற்கு என்ன பரிகாரங்கள், கோயில்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயமா அற்புதமான விளக்கங்கள் உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கு. எப்பவுமே நம்மளுடைய நேயர்கள் நலன் கருதி அவங்களுடைய கேள்விகளுக்கான விளக்கங்கள் தந்துகிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.